இதில் வந்து ஒரு 33 எலும்புகள் ஒன்றாக அமைக்கப்பட்டது தான் நமக்குடைய தண்டுவடை எலும்பு. அதுலேயும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 24 எலும்புகள் அசையும் கூடிய எலும்புகளாகவும், ஒரு 9 எலும்புகள் வந்து ஒன்றாக இணைந்த எலும்புகளாகவும் இருக்குது. அந்த ஒன்றாக இணைந்த எலும்புகள் தான் நமக்கு சேக்ரம், காக்சிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பேஸ் எலும்புகள். ஸோ இந்த கடைசியில் இருக்கக்கூடிய அந்த பேஸ் எலும்புக்கு மேலே லம்பார், தொராசிக், செர்வைக்கல்னு சொல்லக்கூடிய 24 எலும்புகளும் ஒரு ஒரு சரியான அமைப்பில் அது உட்காந்துருக்கு. ஸோ இந்த அமைப்பு மூலமாக நமக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். ஸோ ஒரு நேர்ந்த நடை கிடைக்குது, உட்காரும்போது ஒரு நேர்ந்த ஒரு பாஸ்சர் கிடைக்குது. ஸோ அது மட்டும்தான் இதோட ஃபங்க்ஷனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மேல் உடம்பு இருக்கு இல்லையா, அப்போ நம்ம நிமிர்ந்த உடனே என்ன ஆயிடுது, நம்மளுடைய தலைப்பகுதி, மேல் பகுதி, இதோட வெயிட் எல்லாமே பூமியோட உள்ள அழுத்தத்துக்கு போகணும்னா உடம்போட வெயிட் எல்லாமே இந்த தண்டுவடை எலும்புல இருக்கக்கூடிய ஜாயிண்ட்டுகள், டிஸ்க்கு, அது வழியாக தொடை எலும்பு, அப்படி தான் பூமிக்கு அந்த வெயிட் இறங்குது. இதெல்லாம் விட ஒரு முக்கியமான வேலை அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மூளையில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் அது வந்து கழுத்து எலும்பு வழியாகவே நமக்கு ஒரு மெயின் கேபிள் ஆட்டம் வருது. ஸோ அந்த கொத்தான நரம்புகள் வந்து ஸ்பைனல் கார்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஸ்பைனல் கார்டுலேருந்து கழுத்து பகுதியில் ஆரம்பித்து கீழ் முதுகு வரைக்கும் ஒவ்வொரு எலும்பு துவாரம் வழியாகவே எலக்ட்ரிக் ஒயர் மாதிரி வருது. ஸோ மெயின் கேபிள்னு ஞாபகம் வச்சுங்க ஸ்பைனல் கார்டை. அதுலேருந்து வரக்கூடிய இண்டிவிஜுவல் நர்வ்ஸ் தான் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் ஒயர்ஸ். ஒவ்வொரு ரூமுக்கும் ஒரு ஒயர் போகிற மாதிரி. ஸோ மெயின் கேபிள்லேருந்து இது தனித்தனியாக பிரிஞ்சு வருது. இது வலது பக்கம் நரம்புகள், இடது பக்கம் நரம்புகள், அதே மாதிரி கைக்கு வரக்கூடிய நரம்புகள், செஸ்ட்டுக்கு வர நரம்புகள், காலுக்கு வரக்கூடிய நரம்புகள், இது எல்லாமே ஒவ்வொன்றா தனித்தனியாக பிரிஞ்சு வருது. இந்த என்டையர் ஸ்பைன் கேபிளையும் ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் இந்த ஸ்பைன் போனோட ஒர்க்கே. ஸோ அதை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலும்போட முன்பகுதியும் பின்பகுதிக்கும் நடுவில் ஸ்பைனல் கெனால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதை இருக்குது. எப்படி நமக்கு வாட்டர் கெனாலில் வாட்டர் போகுதோ, இந்த ஸ்பைனல் கெனால நம்மளுடைய மெயின் கேபிள் நரம்புகள் போகுது. ஸோ அதை ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் நம்மளுடைய ஸ்பைனோட மெயின் ஃபங்க்ஷனே அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.